Naga Chaitanya Sobhita Dhulipala இவர்களுடைய நிச்சயதார்த்தம் இன்று நடந்து முடிந்துள்ளது. Right, okay. Naga Chaitanya ஏற்கனவே தெரியும் வந்து சமந்தாவை திருமணம் பண்ணவர், நாகார்ஜுனனுடைய மகன். சமந்தாவை 2017 திருமணம் பண்ணி அதன் பிறகு 2021 ஒரு விவாகரத்து ஆச்சு. அந்த விவாகரத்து பெரிய அளவில் பேசப்பட்டது. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் பேசப்பட்ட விஷயம் என்னென்னா, எம்மா நம்ம பல்லாவரம் பொண்ணு, ஒரு சாதாரண மிடில் கிளாஸு, இங்கே சென்னையில் படித்த அந்த பொண்ணு வந்து ஒரு வாய்ப்புக்காக எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கி மணிரத்னம் படத்தில் சில காட்சிகள் எடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கின்னு சரியில்லை, ஸ்கின் டோன் சரியில்லைன்னு நிராகரிக்கப்பட்ட பொழுது ஒரு ஒடிஞ்சு போன ஒரு பெண்மணி ஒரு பெரிய கனவுகளோடு வந்து மாடலிங், அப்புறமா அது இது, அப்புறம் அந்த ரிச் கேர்ள்ஸாலாம் சின்ன சின்ன வேஷங்கள்லாம் நடித்து ஒரு மெட்ராஸ் டாக்கீஸ்ன்ற ஒரு பெரிய கம்பெனியில் கிடச்சி அது இல்லைன்னு பொழுது அவங்க ஓகே டெஸ்ட் சூட் எடுத்து பார்த்து சரியில்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் மாஸ்கோவின் காவேரி அப்படின்னு ஒரு படத்தில் அறிமுகமாகி அந்த படம் அந்த அளவுக்கு ஓடாமல் அப்புறம் தன்னுடைய திறமையால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெலுங்கு சினிமாவுக்குள்ளே போய் தெலுங்கு சினிமாவில் மிக பிரபலமாகி நாகேஸ்வரா ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ பெரிய ஃபேமிலி வந்து அங்கே நாகார்ஜுனாவுடைய மருமகளாக எப்படி சமந்தாவை ஏற்றுக்கிட்டாங்கன்னு பெரிய பேச்சாக இருந்தது. அந்த சமயம் நாக சைத்தன்யாவை நிறைய பேர்லாம் புகழ்ந்துலாம் பேசியிருந்தாங்க, மீடியாக்கள்லாம் நல்லா எழுதுனாங்க. காரணம் என்னென்னா, இவ்வளோ பெரிய ஃபேமிலியில் ஒருவேளை அவங்க நினச்சிருந்தா வந்து எங்கள் பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு மிரட்டி இருக்கலாம், இல்லது ஒரு பெருந்தொகை கொடுத்து விலை பேசியிருக்கலாம். யார் naga chaitanya அதற்கான இடம் கொடுக்கலன்னா அது மறுத்திருந்தா சரி ஓகே ரைட்டுங்க சமந்தா வேணாம் அப்படியே காட்டி விட்டுடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கும். மேபி சில விதமான மிரட்டல்கள்லாம் கூட நடந்ததுன்ற மாதிரியான தெலுங்கு ஊடகங்கள் வந்த செய்தியெல்லாம் இருந்தது. ஆனால் naga chaitanya தன் காதல் மீது உறுதியாக இருந்தார். சமந்தா தான் எனக்கு மனைவி அப்படின்றதுல வந்து தெள்ள தெளிவாக இருந்தால் திருமணம் நடந்தது. அப்புறம் மனமுறிவு ஏற்பட்டது. அதுக்கான காரணம் என்னென்னா, சமந்தா வந்து ஒரு வெப்சீரிஸில் வந்து படு கிளாமராக நடித்ததெல்லாம் அது ஒரு காரணம். அதை தொடர்ந்து நடிக்காதன்னு சொல்லி அவர்கள் வீட்டில் ஒரு கட்டுப்பாடு போட்டதாகவும், அது என்ன நீங்கள் சினிமா ஃபேமிலி தானே, சினிமா ஃபேமிலியிலேருந்து சினிமாவில் நடிக்காத அப்படின்னு சொன்னால், நடிகைன்னு வந்துட்ட பிறகு இதில் என்ன வந்து இப்படி நடிக்காத அப்படி நடிக்காதன்னு நீங்கள் யார் சொல்கிறதுக்கு, அந்த மாதிரியான விவாதங்கள்லாம் ஏற்பட்டு ஏதோ ஒரு வகையில் மனமுறிவு ஏற்பட்டு வந்து வெளியே விவாகரத்துன்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த நேரம் சமந்தாவை பற்றி என்ன எழுத ஆரம்பித்தாங்க அப்படின்னா, தெலுங்கு ஊடகங்களில் முழுக்க முழுக்க நாகார்ஜுனா ஃபேமிலியை ரெண்டாக பொளந்ததே வந்து சமந்தா தான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் மீறி இவங்க வந்து திட்டமிட்டு நாகசைத்தன்யாவை விவாகரத்து பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பெரும் தொகை ஜீவனாம்சமாக வாங்க போகிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு தான். ஏன்னா கிட்டத்தட்ட நாகார்ஜுனாவுக்கு ஒரு 4000 கோடி சொத்து இருக்குது. பல பிஸ்னஸ் இருக்குது, பல பண்ணைகள், அப்புறம் பெரிய அன்னபூர்ணா ஸ்டுடியோன்னு ஒரு பெரிய ஸ்டுடியோ இருக்குது. இதிலிருந்து ஒரு பெருந்தொகை வாங்க போகிறாங்க, அதுக்கு தான் அப்படின்னு இங்கே தமிழ் ஊடகங்களில் கூட ஒரு அரசல் புரசலாக இதெல்லாம் பேர் வந்தது. அப்புறம் தெலுங்கு ஊடகங்களில் பல்லாவரத்தில் இருக்கிற சமந்தா வீட்டெல்லாம் ஃபோட்டோ எடுத்துலாம் போட்டிருந்தாங்க. வந்து பார்த்தீங்களா, சாதாரண பொண்ணு மஞ்சள் பை எடுத்துன்னு காய்கறி வாங்க போவோம். இதனுடைய நோக்கமே என்னென்னா, நாகார்ஜுனா ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு பெருந்தொகை வாங்குறதுக்காக ஒரு காதல் நாடகம் ஆடி அதுலேருந்து வந்து நாக சைத்தன்யாவை பிடிச்சி இப்போது விவாகரத்துன்னு ஒரு விஷயத்துக்கு வந்தாச்சு. இதிலிருந்து ஜீவனாம்சமாக ஒரு பெரும் தொகை வாங்க போகிறார் அப்படின்ற மாதிரி விஷயம் இருந்தப்போ, அப்போது சமந்தா சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, யோ உங்கள் தொகையாவது இதுவாகுது, இதெல்லாம் தூக்கி போடு, நீங்கள் உங்களுடைய 10 பைசா எனக்கு வேணாம், நான் இதுக்காக விவாகரத்து பண்ணல, இதுக்காக நான் காதலிக்கலை, இதுக்காக நாக சைத்தன்யான்ற ஒருத்தரை வந்து நான் மனதார விரும்பலை, தூக்கி போடுங்கயா அப்படின்னு தூக்கி அடித்த பிறகுதான் எல்லாருக்கும் தெரிய வந்தது, ஆஹா இந்த பொண்ணு சாதாரண விஷயம் இது கிடையாது அப்படின்னு. அதன் பிறகு சமந்தாவுக்கு ஏற்பட்ட அந்த தசை அழற்சி நோய், அதிலிருந்து அந்த பாதிப்பிலிருந்து மீள முடியாமல் இன்னும் சிரமப்பட்டுக்கிட்டு, அதே சமயம் வந்து தெம்பாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமாக தன்னுடைய அந்த என்ன சொல்கிறது தன்னம்பிக்கையால் ஒரு பக்கம் அந்த அந்த வலி, அந்த வேதனை, அதற்கான மருத்துவம், அது என்னென்னவோ வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேன் நான். கேரளாவில் எல்லாம் வைத்தியம் பண்ணி இடையில கூட ஒரு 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 வைத்திய குறிப்பு சொல்லி அது பெரிய ட்ரோல் ஆகி கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க வந்து. இப்போ என்னுடைய இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சமந்தா சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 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 நடிகையை தாண்டி ஒரு பெண்ணுக்கான ஒரு மனசு தான் அங்கே தெரிஞ்சது. திடீர்னு ஒரு ஜிம்முக்குள்ளே போய் எக்ஸசைஸ் பண்ணி நான் இன்னும் நல்லா நலமாக இருக்கிறேன்னு சொல்கிறது. நான் ஒரு மருத்துவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தசை அழற்சி நோய் எப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னா, எங்க விண்ணு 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 குத்துங்கன்னாரு. ஒரு நரக வேதனையாக இருக்கும், எப்போவுமே இந்த ஃபீவர் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து மீண்டு அதாவது வந்து உடல் ரீதியாக ஒரு துன்பம் இருந்தால் மன ரீதியான ஒரு துன்பம் இருக்குல்ல, அது பெரும் துன்பம் அது அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது எவ்வளோ பெரிய வேதனை வந்து, என்ன புகழ் என்ன பணம் இதெல்லாம் இருந்து என்ன விஷயம், ஆனாலும் நான் மீண்டுடுவேன், மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப அந்த பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, naga chaitanya சோபிதாவை திருமணம் பண்ணிக்கிட்டார், திருமணம் பண்ண போகிறார். இன்று காலை நிச்சயதார்த்தம் நடந்தது. ரொம்ப முக்கிய இதுவான விஷயம். இதே சமயம் வந்து தொடர்ச்சியாக அந்த சினிமா பிரபலங்களுடைய இந்த விவாகரத்துன்ற ஒரு விஷயம் வரும்போதெல்லாம் நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பாக பிரபுதேவா, ஏன் பிரபுதேவா இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து, அவர் தன்னுடன் குரூப் டான்ஸ் ஆடின ஒரு பெண்ணை அவர் திருமணம் பண்ணிக்கிட்டார். ஒரு லவ் தான் அது. ஒட்டுமொத்தமாக அந்த ஃபேமிலி மொத்தமாக எதிர்க்க ஆரம்பித்தாங்க வந்து, எப்படி நீங்கள் பண்ணலாம், எப்படி நீங்கள் பண்ணலாம்னு ஏறக்குறைய அவர் வீட்டில் சேர்க்கவே இல்லை. வந்து வீட்டில் சேர்க்காத ஒரு நிலைமை ஏற்பட்ட பொழுது எங்கெங்கேயோ இருந்து அதன் பிறகு அந்த பெண்ணிற்கும் அவருக்குமான விவாகரத்து ஏற்பட்டு பிள்ளைகள்லாம் அவரே வச்சிருந்து இப்போ மறுபடியும் வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டார்.
இந்த நேரம் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று பிரபுதேவாவை பற்றி சொல்லணும்னா, இந்து காதலன் படம் நடித்து முடிச்சுட்டு அவங்க அப்பா சுந்தர மாஸ்டர், அம்மா கிருஷ்ணன் சிவா ப்ரொடியூசர், அவர்கிட்ட வந்து வரார். வந்து இது மாதிரி சிவா தம்பி வச்சு ஒரு படம் பண்ணணும், நீங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அவருக்கு பெரிய மகிழ்ச்சி ஆகி போச்சு. காரணம் என்னென்னா, பிரபுதேவா ஒரு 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 உச்சத்தில் வந்துட்டார், வந்து லைனப்பில் வந்துட்டார். இந்த நேரம் பார்த்து கரெக்டாக இந்த மாதிரியான ஒரு படம் நமக்கு கிடைக்குது அப்படின்றதுக்காக மிகப்பெரிய சந்தோஷமாயிடுச்சு அவருக்கு. சந்தோஷமாயிட்டு, சார் கதை டைரக்டர் யார் முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னா, கதை வந்து அன்னக்கிளி படத்துக்கு கதை எழுதின ஆர் செல்வராஜ், அவருடைய சகோதரர் தான் இந்த படத்தை இயக்கப் போகிறார் கண்ணன் அப்படின்னு இவருக்கு எல்லாமே அதை ரெடி பண்ணிட்டாங்க. சரி, தயாரிப்பு அப்படின்னு வரும்பொழுது இந்து படம் இட்டு, காதலன் படம் ரிலீஸ் ஆக போகுது அந்த நேரத்தில், அதுவும் இட்டுன்ற ஒரு லெவலுக்கு வந்தாச்சு. இளையராஜா மியூசிக் பண்ணி ஆகணும் அப்படின்னு முடிவோட இளையராஜாவிடம் போய், இதுமாதிரி ஆர் செல்வராஜ் சார் ஒரு கதை எழுதியிருக்கார் சார், அந்த கதைக்கு தான் நான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன், பிரபுதேவா தான் ஹீரோ அப்படின்னு. சரி செல்வராஜா கதை சொல்ல சொல்லு அப்படின்றார். வந்து அவர் வந்து கதை சொல்லி முடித்தோடனே கிளம்பி போயிட்டு பிறகு அவர் சிவாவை கூப்பிட்டு சொல்கிறாராம், யோ இந்த படத்தை பாரதிராஜா பண்ணியா, அது முக்கியமான படம், நான் சொன்னேன்னு போய் சொல்லு அப்படின்னு. இவருக்கு பெரும் மகிழ்ச்சி ஆகி போச்சான். காரணம் என்னன்னா, அந்த சமயத்தில் இளையராஜாவுக்கும் பாரதிராஜாவுக்கும் பெரிய முட்டலும் மோதலமாக இருக்குது, சண்டையாக இருக்குது. அந்த சண்டை வந்து இந்த படத்தினால முடிவுக்கு வருதுன்னு ஒரு சந்தோஷம் வந்து ரெண்டு பேருடைய காம்பினேஷன் என்ன ஆகும் பாருங்க அப்படின்னு. ஆனால் என்னென்னா, பிரபுதேவாவுடைய தந்தை சுந்தர மாஸ்டர் ஒத்துக்கவே மாட்டேன்றாராம். ஏங்க நான் வாக்குறுதி கொடுத்துட்டேங்க, செல்வராஜுக்கும் வாக்குறுதி கொடுத்துட்டேன், அந்த படத்துடைய டைரக்டர் கண்ணனுக்கும் வாக்குறுதி கொடுத்துட்டேன், அவர் தான் இதில் மாற்று கருத்தே இல்லைன்னா மறுபடியும் ரொம்ப, ஏன்னா இளையராஜா சொல்லிட்டாருன்றதுக்காக போய் சொன்ன பிறகு சரி உன் தலையெழுத்து போட்டோம் அப்படின்னு விட்டுட்டு அந்த படம் தான் ராசையா, பிரமாதமான பாட்டு, பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது அந்த படத்துக்கு வந்து. காரணம் என்னென்னா, காதலன் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. அந்த சமயம் எங்கே திரும்பினாலும் ராசையா ராசையா ராசையான்னு பிரபுதேவாவோட அந்த லுக்கு, அப்புறம் ராதிகாவுடைய அந்த ஒரு ஒரு ஸ்டில்லு, என்ன இந்த கதை பேச போகுது, ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டு, என்ன மாதிரி பிரபுதேவா நடிக்க போகிறாரு, அன்னக்கிளி செல்வராஜ் இதுக்கு வந்து கதை எழுதியிருக்காரு, அப்புறம் இளையராஜாவுடைய பாட்டு அவ்வளோ பெரிய விஷயமா இருந்தது அப்படி இந்த பிரபலத்தோடு சேர்ந்து தான் அவருடைய காதலும் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சது வந்து. ஆனால் அந்த படம் வந்து சரியாக போகலை, எதிர்பார்த்தபடி போகலை. ஒருவேளை இளையராஜாவுடைய கணிப்பு பிரகாரம் அந்த படத்தை வந்து அந்த கதையை பாரதிராஜா பண்ணியிருந்தாருன்னா வேறு விதமாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த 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 சமயத்தில் தான் இந்த கிசுகிசு, அப்புறமா வந்து அந்த கிசுகிசு உண்மையாகி அந்த திருமணமாகி அந்த திருமணம் விவாகரத்தாகி அந்த பொண்ணை இப்படியெல்லாம் ஏன் இது பண்ணிட்டீங்கன்னு சொன்ன பொழுது பிரபுதேவா ஒரு பழைய என்ட்ரி ஒன்று கொடுத்தாரு. வந்து எல்லாத்திற்கும் வந்து ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணம் இல்லாமல் ஒன்றுமே கிடையாதுங்க.
நான் வந்து ஒரு ஒரு குரூப் டான்ஸராக இருந்தாலும் வந்து நான் லவ் பண்ணேன். அந்த லவ்வில் ஒரு உண்மை இருந்தது. அதன் பிறகு நடந்த சம்பவங்களை நான் எப்படி வந்து பொதுவெளியில் சொல்ல முடியும்? அது அவங்களுக்கும் தெரியும். இதோட இந்த விஷயத்தை முடிச்சுங்கன்னு சொன்னார் வந்து. அதன் பிறகு யாருமே ஊடகங்கள் கூட அதை பற்றி பேசலை, போகவும் இல்லை வந்து. இன்றைக்கி வேற ஒரு திருமணம் நடந்துச்சு, அவருடைய பிள்ளைகள்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன கோடிகள் சம்பாரித்தாலும் வந்து அந்த முதல் உறவு, முதல் திருமணம்ட்டு ஒரு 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 விஷயம் தானே வந்து. இதுதான் இப்போ வந்து நாகசைத்தன்யாவுக்கும் இருக்கும் வந்து. இருக்கட்டும், சோபிதாவை திருமணம் பண்ணிட்டோம், நல்லா ஒரு வாழ்க்கை வாழட்டும். அதே சமயம் சமந்தா அப்படின்ற தன்னுடைய முதல் மனைவி அவங்க தன் வாழ்க்கைக்குள்ளே வந்தது, ஒரு சாதாரண பெண்ணாக நடிகையாக மாறி இவ்வளோ இதுவுக்கு வந்தது. இந்த 7 வருட காலத்தில் சுகம் துக்கம் எல்லாத்துலேயும் பங்கு போட்டுருது. இன்றைக்கி வந்து ஒரு தீரா ஒரு நோயோடு வலியோடு இருக்கிற அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மனிதனாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஓகே, மனித உறவுகளில் மனித மனங்களில் இதெல்லாம் கடந்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் வந்து அப்படி கடந்து போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா இது காலம் வந்து காலச்சக்கரம் இல்லைங்களா, இது அப்படியே சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.